மக்களோடு மக்களாக கலந்து வாக்கு சேகரித்த பாஜக வேட்பாளர் அண்ணாமலை. karur மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் இன்று பரமத்தி ஒன்றிய பகுதிகளான தென்னிலை மலையம்பாளையம், தூக்காச்சி, பரமத்தி மற்றும் கோடனத்தூர் பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது அவர் அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடம் திறந்த வேனில் இருந்து பேசாமல் கீழே இறங்கி மக்களோடு மக்களாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்பொழுது வாக்குப்பெட்டியில் முதல் சின்னம் நமது தாமரை சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற வையுங்கள், உங்களுடைய அடிப்படை தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்து தருகிறேன் என உறுதி கூறினார்.
அங்க ஏதாவது நம்பர் இங்க இருக்கட்டும், நீங்க அதை எதுவும் பார்க்காதீங்க. முதல்ல இது இருக்கும் ஒன்னா நம்பர், ஒன்னா நம்பர் இங்க நம்பர் போட்டிருக்கோம். இந்த இடம் கீழுக்கு கை போகக்கூடாது, மேலே இருக்கணும். ஒண்ணுக்கு எது நீங்க இப்படி அமுத்த உடனே இப்படி லைட் வரும். லைட்டு கை இப்படி வச்சுக்கிங்க, உள்ளே போறப்ப இப்படி போனோம், இங்க போயிடணும்.
தெரியாதவங்க ஒன்னா நம்பர் சொல்லிருங்க. வீட்டுல எந்த சின்னம் சொல்லுவீங்க சொல்லிருங்க, எல்லா பெரியவங்களுக்கு சொல்லிருங்க, தாத்தா பாட்டிக்கெல்லாம். எல்லாமே நிறைய இருக்கு. ஒரு நாள்ல காசு ஒரு இடத்துல படிச்சுட்டு நிச்சயமா தாமரைக்கு போடுங்க. சில பேருக்கு தாமரை தெரியாதவங்களுக்கு முத பட்டன் உள்ள போனே முத பட்டன் தாமரையா இருக்கும். முத பட்டன் அமைச்சிருங்க. கண்டிப்பா எனக்கு ஆதரவு கொடுத்து ஜெயிக்க வச்சு நீங்க சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். சரிங்களா? ரொம்ப நன்றி.
நீங்க எல்லாம்.